திருச்சிற்றம்பலம். எம்பிரான் அருட்குருநாதர் திருவடிகள் போற்றி போற்றி. எம்பிரான் ஐயடிகள் காடவர்கோன் நாயனார் அருளிச் செய்த திருத்தல திருவெண்பா. திருச்சிற்றம்பலம். ஓடுகின்ற நீர்மை ஒளிதலுமே உற்றாரும் கோடுகின்றார் மூப்பும் குறுகிற்று நாடுகின்ற நல்ல சிற்றம்பலமே நன்னாமுல் நல் நெஞ்சே தில்லை சிற்றம்பலமே சேர். 11ஆம் திருமுறை தொடர்கள் சில. எம்பெருமான் தில்லை சபாபதி திருவடியில் விண்ணப்பம் வைக்கும் பாடல். தம்மை மறந்து நின்னை நினைப்பவர் செம்மை மனத்தினும் தில்லை மன்றினும் நடமாடும் அம்பலவாணா நின் தமர் பெயர் எழுதிய வரிநேடும் புத்தகத்து என்னையும் எழுத வேண்டுவன் என்னையும் எழுத வேண்டுவன். திருச்சிற்றம்பலம்.